தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், ஏற்புரை வழங்கிய ஜீவசாந்தி அறக்கட்டளைக்கு அவர்கள் செய்கிற சேவைகளை அல்லாஹ் இன்னும் மென்மேலும் மேம்படுத்தி இந்த சமூகத்தினுடைய நல்லிணக்கத்தை பற்றிய ஒரு நல்ல வாய்ப்பை இந்தியா முழுக்க ஒரு நல்ல முன்மாதிரியை அல்லாஹ் அவர்கள் மூலம் ஏற்படுத்தி தருவானாக என்று நாம் துஆ செய்கிறோம். சொந்த தகப்பனை கூட அடக்கம் செய்வதற்கு வர தயங்கிய கரோனா காலத்தில் கூட தாங்களாக முன்வந்து செய்த அற்புதமான சேவைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. ஒவ்வொன்றா அவங்க வந்து ஒவ்வொரு போட்டோஸாக காமிச்சாங்க. அதுல ஒரு ஜனாசா கூட முகம் சரியில்லை, சிதிலம் அடைந்த, கருகி போன, அழுகி போன. அதாவது ஒரு வாட்ஸ்அப்ல இப்படி ஒரு காட்சியை பார்த்தாலே அடுத்த நிமிஷம் அதனால இதையே நம்ம பார்த்தோம்னு நினைக்கிற மாதிரி அருகருப்பாக ஒரு காட்சியாய் காணொளியில் பார்த்தால் கூட நம்ம நினைக்கிறோம். அதை தினம் தினம் 12,000 ஜனாசாக்களை தங்களுடைய கரங்களால் அடக்கம் செய்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முன்மாதிரியை நடைமுறைப்படுத்தியவர்கள். சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல்கிறான் வள்ளுவன். எல்லாரும் சொல்றது ஈஸி, செயல்படுத்தி காமிக்கணும்னு இருக்குது இல்லையா? இப்போது சொன்னார்கள் கோவை மாநகரத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி. நாங்கள் இப்போது தேவைப்பட்டால் ஜீவசாந்தி அறக்கட்டளையினுடைய ஒரு பகுதியை எங்கள் சேலம் மாவட்டத்தில் இங்கே இருக்கிற இமாம்கள் பேரவையினுடைய இளைஞர் அணியின் மூலம் உங்களுடைய சேவைகளை இங்கும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் வழிகாட்ட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு.